தமிழ்நாட்டில் ஏன் NGO மனித உரிமை அமைப்பு ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது?
மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக என்னை பேட்டி காண வந்த யூடியூப் நிறுவனத்தாருக்கு முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்டது NGO, அதாவது பிரைவேட்டாக மனித உரிமை அமைப்புகள் தமிழ்நாட்டில் செயல்படவில்லை என்பது குறித்து விளக்கம் கேட்டிருக்கிறீர்கள். அதாவது 2013 அன்று தமிழ்நாட்டில் பொதுவாக நடத்தக்கூடிய மனித உரிமை அமைப்புகள் நடத்தக்கூடாது என்று உத்தரவு வந்துள்ளதால் இந்த மனித உரிமை இயக்கத்தை தமிழ்நாட்டில் நடத்த முடியவில்லை. ஏனென்றால் பல மனித உரிமை என்ற பெயரில் பல அமைப்புகள் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டதால் இதை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசும் உயர்நீதிமன்றமும் இணைந்து தமிழ்நாட்டில் அரசாங்கம் தவிர மற்ற யாரும் மனித உரிமை இயக்கம் நடத்தக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளதால் இந்த தடை ஏற்பட்டுள்ளது. எனவே இதனால்தான் இந்தியாவை தவிர இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் எல்லாம் பொதுவான மனித உரிமை அமைப்புகள் உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இதுவரை அந்த விலக்கு நீக்கப்படவில்லை. எனவே இந்த பேட்டியின் மூலம் தமிழ்நாட்டிலும் பொது அமைப்புகள், அதாவது மனித உரிமை அமைப்புகள் செயல்பட அரசாங்கம் உத்தரவிட வேண்டும் என்றும் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மனித உரிமை அமைப்புகள் செயல்பட அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் மனித உரிமை தடை செய்யப்பட்டுள்ளதால் நாங்கள் 2014இல் மனித உரிமை என்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது என்பதால் மனித புரட்சி என்று அரசாங்க பதிவில் பதிவிட்டிருக்கிறோம் என்பதை காணொலி வாயிலாக மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மொபைல் ஃபோனில் மனித உரிமை என்று சர்ச் செய்தாலே உங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம்தான் முன்னாளில் உள்ளது. இதை பற்றி உங்களது கருத்து என்ன?
இது எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும். ஏனென்றால் மொபைல் போனில் மனித உரிமை என்று சர்ச்சை செய்தாலே எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம்தான் முன்னிலையில் உள்ளது என்பது குறித்து விளக்கம் சொல்வதானால் எங்களது அமைப்பு உண்மையாக செயல்படுவதால், மக்களுக்காக செயல்படுவதால் இதை நாங்கள் யூடியூப் ஷார்ட்ஸில் கொண்டு சென்றோம். இதனை பல லட்சம் பார்வையாளர்கள் பார்த்துள்ளது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாகும், பெரும் வளர்ச்சியும் ஆகும். எனவே தொடர்ந்து நாங்கள் மக்கள் நலப் பணிகளும் மனித உரிமை மீறல்களை தட்டி கேட்கும் இயக்கமாக உள்ளதால் எங்கள் பதிவு அடிக்கடி நாங்கள் பதிவிடுவதால் பார்வையாளர்கள் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கத்தை அதிகமாக பார்த்து வருவதால் கைபேசியில் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் முன்னிலையில் உள்ளது என்பதை இந்த மாலை நேரத்தில் யூடியூப் வழியாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது கைபேசி எண் 9841147030. மனித உரிமை நமது பிறப்புரிமை, மனித புரட்சி மக்கள் எழுச்சி என்று கூறிக்கொண்டு இதனை அனைவரும் கண்டு களித்து எங்களது மனித புரட்சி இயக்கத்தில் இணையுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.